Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவியான stella அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பிரதமர் modi அவர்கள் இப்போ இரண்டாவது கட்ட metro பணிகளுக்கான நிதியை வந்து கொடுக்கறதாக இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இப்போ இந்த இரண்டாம் கட்ட நிதியானது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய சந்திப்பின் பிறகு நடந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து இந்த metro ஸ்டேஷன் மெட்ரோவுக்கான வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு தமிழ்நாட்டில். இப்போ நம்ம முதல்வர் அவர்கள், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு பிஎம்மை போய் சந்திச்சாங்க. அதில் நிறைய விஷயங்களை வந்து அங்கே கலந்து பேசினாங்க. அதில் ஒரு இது வந்து இதுக்கு நிதி கேட்டிருந்ததும் கூட அதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது நம்மளுக்கு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், சந்தோஷமான விஷயந்தான். இதில் என்னென்னா, நானும் இருக்கேன் நானும் இருக்கேன். ஏன்னா இப்போ சமீபத்தில் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, எங்கள் bjp தலைவர் Annamalai யை வந்து காணோமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பித்தாங்க. அவர் வந்து வெளிநாட்டுக்கு படிக்க போயிருக்கிறார் இல்லையா, அதனால் அதில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாரு. அதனால் இதில் கவனம் செலுத்துறதுக்கு அவர் மறந்துட்டார் போல். இருந்தாலும் அரசியலில் கேப் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத வந்து மறுபடியும் மறந்துட போகிறாங்க மக்கள் அப்படிங்கிறதுனால நாங்கள் சொன்னதுனால தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. நான் சொன்னதுனால தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறது முதல்ல தவறு. நாங்களும் இந்த தமிழகத்துக்கு இந்த திட்டம் வந்து தேவை, கண்டிப்பாக எங்கள் தமிழகத்துக்கு நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லணும். மக்களுடைய பயன்பாட்டுக்காக இது வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை ஒதுக்கணும் அப்படின்னு நாங்களும் வந்து சப்போர்ட் பண்ணோன்னு சொன்னால் அந்த வார்த்தைகள் வந்து சரியாக இருக்கும். நான் சொன்னதுனால தான் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் இருமாப்பான பேச்சு இது. முதல்ல வந்து எல்லா இடத்துக்குமே வந்து பிஎம்ஓ இல்லை அந்த துறைகளை சார்ந்தவங்களோ எல்லாத்துக்குமே அவங்க வந்து கவனிக்க முடியாது. இப்போ இந்த கட்சி இங்கே தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா இந்த தேவைகள் என்ன இருக்கோ நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். அது அப்போ தானே நீங்கள் இங்கே மக்கள் மனசில் வந்து நீங்கள் இடம் பிடிக்க முடியும். இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ஆறை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்கன்னா அப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ண தானே வேணும். சும்மா வெறும் மத அரசியலையும் வெறுப்பு அரசியலையும் மட்டும் பண்ணாலாம் எங்கள் மக்கள் வந்து ஓட்டு போட்டுற மாட்டாங்க. இந்த பிரிவினைவாத அரசியல், மத அரசியல் இதெல்லாம் வந்து எங்கள் தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாதுன்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் அவரோட ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிக்கிறணும். அது வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கூடுதல் மரியாதையை ஏற்படுத்தி கொடுக்கும், அவங்க கட்சிக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத சிந்திச்சு அவர் பேசுனா நல்லாயிருக்கும். இது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சும்மா வந்து யாரும் இதெல்லாம் கிடையாது. நீங்கள் சொன்ன உடனே அதை அப்படியே நம்பிட்டெல்லாம் இது பண்ணுறதுக்கு இந்த ஒப்புதல் அளித்தது கண்டிப்பாக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதுலேயுமே வந்து அந்த நிதிகளை வந்து கொடுக்கணும், ஏதோ டிமாண்ட் பண்ணிடக்கூடாது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டால் தான் நாங்கள் ஜிஎஸ்டியில் உள்ள பணத்தை கொடுக்கணும், அதில் நிறைய பேசுனாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவும் டிமாண்ட் வைக்காமல் மாநில அரசாங்கத்துக்கு உள்ள அந்த நிதிகளை அந்த தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒதுக்கணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தில் அதை முழுசாக வந்து சேரணும்.
சேர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, இது எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்றது தெரில. வந்துருச்சு, முழுசாக வந்துடுச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்தான்.
இப்போ நிதி வந்து எல்லாத்துக்குமே கேட்டாங்க. இப்போது நடந்து முடிந்த மிக்ஜாம் புயல் போது கூட அந்த நிதி உதவி tamil nadu அரசு செஞ்சிச்சு. ஸோ அதுக்கான நிதியும் வந்து ஒன்றிய அரசு கிட்ட கேட்டாங்க. மேலும் இப்போ கல்விக்காகவும் கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் விட்டுட்டு இப்போது metro ரயிலை மட்டும் அவங்க செய்கிறாங்க அப்படின்னும் போது இதுக்கு ஏதாவது நோக்கம் ஏதாவது இருக்குமா?
அதான் நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இன்னொன்று, மும்மொழி கொள்கையை வந்து தமிழகம் வந்து ஏற்றுக்கறல அப்படிங்கிறது வந்து, ஏன்னா அந்த ஏற்றுக்காத ஒரு சூழ்நிலையில தான் அதை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதாக இப்போ வந்துட்டு நம்ம modi அவர்களை வந்து சந்திச்சுட்டு நம்ம சிஎம் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது அதான் சொல்லியிருந்தாங்க. அந்த மும்மொழி கொள்கையை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அதை வந்து நீங்கள் திணிக்காதீங்க. எப்போதுமே ஒரு விஷயத்தை நீங்கள் அவங்களுடைய இதுவே எப்படின்னா, இது இவங்களுக்கு நாங்கள் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் சோறு சாப்பிட்றோம், அரிசி சாதம் தான் சாப்பிட்றோம், நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்றீங்க. எங்களை மாதிரி மூணு வேளையும் உங்களால் சோறு சாப்பிட முடியுமா? முதல்ல பிரதமர் modi அவர்களுக்கோ இல்லை bjp யில் இருக்கக்கூடிய அங்கே வட இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களால உங்களால் மூணு நேரமும் அந்த சாதத்தை சாப்பிட முடியுமா? நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு நாங்கள் உங்களை வற்புறுத்தினா உங்களால் முடியுமா? முடியாது. அப்போ அதை திணிக்கிற மாதிரி ஒரு விஷயம். நம்மளுக்கு எது ஏற்றுக்க முடியும், நம்ம உடம்பு என்ன ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கிறாது, இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலைக்கு என்ன, என்னுடைய உடல் ஏற்றுக்கிறோமா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இது பண்ணுறோம், முடியாதுன்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏற்ற மாதிரி அவங்களுடைய அந்த விஷயங்களுக்கு என்ன வேணும் வேணாம் அப்படிங்கிறத அந்த மாநில அரசோட ஒன்றிணைஞ்சு கலந்து பேசி அதை சரி தப்புங்கிறத எதை பண்ணலாம் பண்ண வேண்டாம், கொண்டுக்கிட்டு வந்தால் என்ன நன்மைகள், இதனால என்ன தீமைகள், இதை வந்து மாநில அரசோட கலந்து பேசி நீங்கள் அதை கொண்டுக்கிட்டு வாங்க. இல்லை நீங்கள் பண்ணி தான் ஆகணும், சமஸ்கிருதத்தை நாங்கள் திணிப்போம், ஹிந்தியை நாங்கள் திணிப்போம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். நாங்கள் ஹிந்தி கற்றுக்கிறதோ படிக்கிறதோ எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதை எங்ககிட்ட கொண்டாந்து திணிக்காதீங்க. எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் படிப்போம், எங்களுக்கு தேவையில்லைன்னா எங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய பத்து கோடி பேரும் நாங்கள் படிச்சு தான் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. யாருக்கு தேவையோ அவங்க படிச்சுக்க போகிறாங்க. இன்னைக்கு நம்ம தமிழர்களாக இருக்கிறோம், இங்கிலீஷ் படிக்காமல் இருக்கோமா? ஃப்ரெஞ்சு படிக்காமல் இருக்காங்களாங்க? வேணுங்கிறவங்க எடுத்து படிக்க தானே செய்கிறாங்க, தேவைங்கிறப்ப எடுத்து படிக்க தானே செய்கிறாங்க. அப்போ நான் இன்னொன்றும் கேள்வி கேட்குறேன். இன்னைக்கு பிரதமர் modi அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் பிரதமர் அவர் தான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மொழியாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், எல்லா மொழிகளுக்குமே அவர் பிரதமர். அப்போ பிரதமராக நீங்கள் இருக்கீங்க, எல்லா மொழியுமே நீங்கள் கற்றுக்கிட்டு பிரதமராக வந்திருக்கீங்களா அப்படின்னு நாங்கள் கேள்வி கேட்டால் உங்கள்கிட்ட பதில் இருக்கா? இதுதான். அது மாதிரி இங்கே கொண்டுட்டு வரக்கூடிய திட்டங்களாக இருக்கட்டும், அது மக்களுக்கு வேணுமா? அதான் நான் என்ன திட்டம் சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். குலக்கல்வியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறதா இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஸ்டெர்லைட்டு, இதெல்லாம் வந்து எங்களுக்கு வேண்டான்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அதை கொண்டு வந்து எங்கள்கிட்ட திணிக்கிறீங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்புக்குன்னு சொல்லிட்டு எம்என்சி கம்பெனிகளை நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்க. அதில் எவ்வளோ குளறுபடி நடக்குதுங்கிறத நம்ம எங்களுக்கு வந்து இங்கே வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், நிறைய விஷயங்களை சொல்கிறீங்க. ஆனால் அதுலேயுமே நிறைய வந்து குளறுபடிகள் இருக்குது. அதுக்கு உதாரணமாக ரெனால்டு நிசானில் நடந்த ஒரு விஷயம் வந்து நாங்கள் அதில் சம்மந்தப்பட்டு அந்த விஷயத்துக்காக நாங்கள் போராடினதுனால அந்த விஷயத்தை பற்றி தெரியும். அந்த மாதிரி எல்லாம் நிறைய வந்து குதர்க்கமாக அந்த விஷயங்களெல்லாம் பண்ணி ஸ்டேட்மெண்ட், அதாவது அக்ரிமெண்ட் போடும்போது ஒன்று போடுறீங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஐயாயிரம் பேரை வேலைக்கு எடுக்கிறோம், இருபதாயிரம் பேருக்கு நாங்கள் வேலை கொடுக்குறோம்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த ஐயாயிரம் பேர் இருபதாயிரம் பேரை நீங்கள் வேலைக்கு எடுக்கும்போது என்ன பண்ணுறீங்க? மறுபடியும் அதுலேருந்து கொத்து கொத்தாக வெளியில் அனுப்புறீங்க. எடுக்கிறது மட்டும்தான் சொல்கிறீங்களே தவிர வெளியில் அனுப்புறதை சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி குளறுபடிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதை தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்கிறபடி அங்கே நடந்துக்கோங்க. அதே மாதிரி திணிக்காதீங்க, எதையும் கொண்டாந்து திணிக்காதீங்க, அது உங்களுக்கு சரியா இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது, மக்கள்கிட்ட அடுத்து என்ன மாதிரி கொண்டுட்டு போனால் இது வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இப்போ அவர் வந்து யோசிச்சு அங்கேருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு, அதை தான் இவங்களோடது என்னென்னா தேர்தல் அரசியல், ஓட்டு அரசியல், மக்களுக்கான அரசியலோ மக்கள் நலன் சார்ந்த அரசியல் இவங்களுக்கு இன்னும் பண்ண தெரியலை, இவங்களுக்கு பண்ண வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் ஹரியானால பொதுக்கூட்டத்தின் போது பேசினாங்க. பணக்காரர்களுக்கான ஆட்சியை தான் பிரதமர் modi அவர்கள் வந்து நடத்துறாரே தவிர ஏழை எளிய மக்களுக்கான ஒரு ஆட்சியை வந்து பிரதமர் modi அவர்கள் நடத்த மாட்டாங்க. ஏன்னா கோடீஸ்வரர்களுடைய கடனெல்லாம் வந்து தள்ளுபடி செய்யறாங்க, ஆனா விவசாயிகளின் கடனை வந்து தள்ளுபடி செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதில் என்ன தவறு இருக்குது? அவர் பேசுனது உண்மையை தானே பேசியிருக்கிறாரு. இருக்கக்கூடிய நூற்றி இருபது கோடி மக்களுடைய மனசில் என்ன இருக்கோ அதை தான் அவர் பேசியிருக்கிறாரு. இல்லைன்னு இவங்க எந்த விதத்தில் மறுக்கிறாங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லை நாங்கள் வந்து ஏழைகளுக்கான, இந்த மக்களுக்கான, அடித்தட்டு மக்களுக்கான அரசியலை தான் நாங்கள் பண்ணுறோம், அவங்களுக்கானவர்களாக தான் நாங்கள் ஆட்சி செஞ்சிட்ருக்கோம்னு நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு வரைக்கும் ஒரு கல்வி கடனை உங்களால் வந்து நம்மளுடைய nirmala setharaman அவர்கள் வந்து கல்வி கடனை நாங்கள் ரத்து பண்ணவே முடியாதுன்னாங்க. அதே மாதிரி காஞ்சி போனாலும் மழை பெஞ்சு அழிஞ்சாலும் அதுக்கான காம்பன்சேஷன் வந்துட்டு விவசாயிகளுக்கு கொடுக்கல. ஏன் நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு அவங்களுக்கு ஆட்சிகளில் வந்த காலங்களில் விவசாயிகள் எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்தாங்க? உதாரணத்துக்கு சொல்ல போனால் நீங்கள் அவ்வளவு ஏழைகளுக்கானவங்க அப்படின்னா ஏன் விவசாயிகள் வந்து ஏழைகள் கிடையாதா? விவசாயிகள் வந்து இந்திய பிரஜை கிடையாதா? அப்போது அங்கே வந்து போராட்டம் பண்ணாங்கல்ல, பஞ்சாப்ல உள்ளவங்க எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் எத்தனை ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து போராட்டம் பண்ணாங்களே, அவங்களுடைய இதுவை வந்து நீங்கள் போராட்டங்களை வந்து ஏற்றுக்கிட்டீங்களா? அவங்களோட போராட்டங்கள் என்ன நியாயமான தன்மை இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மூன்று மசோதாவுமே வந்து அவங்களுக்கு விவசாயிகளுக்கு அவங்கன்னு கூட பேசக்கூடாது, நம்மன்னு தான் பேசணும், அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது இங்கே அப்படிங்கிறப்போ அந்த போராட்டத்துக்கே நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? என்னென்னவோ நீங்கள் வந்து வரவங்க வந்து வரக்கூடாதுங்கிறதுக்காக, அங்கே போராட்டங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக ரோட்டெல்லாம் ரெண்டாக பிளந்து இது பண்ணீங்க, வர முடியாத அளவுக்கு முள்ளுகளை போட்டீங்க, பீங்கானை போட்டீங்க, என்னென்ன அக்கிரமம் அநியாயம் பண்ணீங்க. சரி, நீங்கள் சொல்லி செய்யலை, உங்களுக்கு உங்கள் கட்சியில் உள்ளவங்க உங்களுக்கு ஆதரவாளர்கள் தானே அதை செஞ்சாங்க. என்னைக்காவது ஒரு இடத்துல கட்சியில் இந்த அதாவது இந்தியாவில் ஏதாவது ஒரு குளறுபடி இல்லை ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா என்னைக்காவது ஒரு ஸ்டேட்மெண்ட், இது அமைதி பூங்கா இந்தியா, இந்த மாதிரி யாரும் செய்யக்கூடாது, இந்த மாதிரி நடவடிக்கைகள்ல யாராவது நீங்க முற்பட்டீங்கன்னா செய்ய முற்பட்டீங்கன்னா கண்டிப்பாக தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி என்னைக்காவது ஸ்டேட்மெண்ட் நம்ம கொடுக்க பார்த்துருக்கோமா? பிரதமராக இருக்கக்கூடிய modi அவர்களாக இருக்கட்டும், amithshahவா இருக்கட்டும், இல்லை அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கட்டும், அதிகாரிகளா யாராவது அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க பார்த்துருக்கோமா? அப்ப என்ன நீங்க யாருக்கானவர்களுக்கு ஆட்சி பண்றீங்க? இன்னும் சொல்லப்போனா உங்களுடைய அங்காளி பங்காளியாக இருக்கக்கூடிய அம்பானிக்கும் அதானிக்கும் தானே உங்களுடைய அங்க அங்காளி பங்காளின்னு கூட சொல்ல முடியாது, மாமா மச்சாங்கிற மாதிரி தோழர்களாக அவங்களுக்கு தான் நீங்க வந்து உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி ஒன்றும் இல்லை, இன்னைக்கு கல்வி கடனை உங்களால் வந்து ரத்து பண்ண முடியலை, அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க முடியலை, ஃபண்டு இல்லை. அதே மாதிரி விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ண முடியல, இல்லை அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கைகளை அவங்க கேட்கறது என்ன, குறைந்தபட்ச விலையை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? முதல்ல இந்த முதல்ல ஈகோவை தூக்கி போட்டுட்டு இவங்க எல்லாருமே ஓட்டு போட்டாலும் போடலைனாலும் இந்த இந்தியாவுக்கான பிரதமர் நான், இவங்களுக்கு எல்லாருக்குமான தலைவர் நான் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுருந்தீங்கன்னா என்ன பண்ணணும்? அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களை கூப்பிடுங்க, அந்த துறை சார்ந்தவங்களை கூப்பிடுங்க, விவசாய இயக்கங்களில் இருக்கிறவங்களை கூப்பிடுங்க, இதை எப்படி மேம்படுத்தலாம், இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணணும்னு சொல்லுங்க, அது அப்படின்னு காது கொடுத்து கேளுங்க. அதை விட்டுட்டு வெறும் ஓட்டு பொறுக்கிறதுக்காக ஓட்டுக்கு ஓடி போய் மக்களை வந்து கையை பிடிக்கிறது, காலை பிடிக்கிறது, அந்த நேரத்தில் போய் பிரச்சாரங்களை சொல்றது, ஜாலக்கம் பண்றது, இதெல்லாம் நிறுத்திட்டு இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க, மக்கள் ஏன் உங்களை ஆதரிக்க மாட்டாங்க? இன்னைக்கு வரைக்கும் நீங்க வெறுப்பு அரசியல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கீங்க, மக்கள் மத்தியில வெறுப்பு தான் வந்துகிட்டு இருக்குது. ஆனா என்ன சொல்றீங்க? நாங்க நானூறு சீட்டுக்கு மேல வருவோம், ஐநூறு சீட்டுக்கு மேல வருவோம், நாங்க இன்னொரு பதினஞ்சு வருஷத்துக்கு தான் வருவோம்னா எப்படி வருவீங்க? எதையுமே மக்களுக்கு நல்லதே பண்ணாம எப்படி வருவீங்க? இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான கோடிகளை வந்து அம்பானிக்கும் அதானிக்கும் நீங்க வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க. எந்த அடிப்படையில பண்ணீங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த கேள்வியை தான் கேட்டாரு, மணிஷ் சிசோடியா அந்த கேள்வி தான் கேட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் குறிப்பா என்ன கேட்டாரு? நீங்க அம்பானிக்கும் அதானிக்கும் மக்களுடைய பணத்தை எடுத்து கொடுத்துட்டீங்களே, இது எந்த அடிப்படையில கொடுத்தீங்க? என்ன பண்ணி என்ன மாதிரி அவங்க கிட்ட இருந்து நம்ம அந்த கடனை ரிட்டர்ன் வாங்குறதுக்கு நீங்க என்ன மாதிரி அடிப்படையில நீங்க அவங்களுக்கு கடனை கொடுத்தீங்க? எப்படி வாங்குனீங்க? இப்ப எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? இன்னும் எவ்வளவு வாங்க வேண்டியிருக்கு? அதுக்கு எங்களுக்கு உரிய விளக்கத்தை கொடுங்கன்னு சொன்னதுக்கு நீங்க கொடுத்தீங்களா? அதுவும் ஒரு காரணம் தானே அரவிந்த் கெஜ்ரிவாலை ஜெயிலில் தூக்கி போடுறதுக்கு. அப்போ இவர் வந்து இன்னைக்கு ஆஹ் ராஜ பரம்பரையை சேர்ந்தவர் வந்து rahul gandhi அவர்கள், நம்ம சொல்லவே வேண்டாம். நேருல இருந்து இந்திரா காந்தியில இருந்து அவங்க அப்பாவில இருந்து எல்லாருமே அவங்க வந்து ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க. இன்னைக்கு அவர் நடந்து போறாரு ரோட்ல, மக்களோட மக்களா இருக்கிறாரு. இதை தான் வேணும், இதை தான் மக்கள் விரும்புறாங்க. நீங்க யாரு? முதல்ல அரசியல்னா என்ன? அரசியல்னா என்ன? முதல்ல அரசியல் வந்து மக்கள்கிட்ட இருந்து நீங்க வந்து ஓட்டை வாங்கிட்டு மேலே உட்காந்துக்கிட்டு அவங்கள ஆட்டு வச்சு அவங்கள வந்து அடிமைப்படுத்துறது தான் அரசியலா? கிடையாது. அரசியலுங்கிறது முதல்ல என்னன்னா ஒரு துறவரம் மாதிரி தான் அரசியல். மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து அரசியல் துறவரமா இருக்கிறவங்க மட்டும்தான், அப்படி இருக்கிறவங்க மக்கள் நலனை சார்ந்து அவங்களுக்கு பணி செய்யறவங்க மட்டும்தான் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தது. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு அரசியல்ல இருக்கிறவங்க பெருசா ஆடம்பரம் இல்லாம, சொத்துக்கள் சேர்க்காம, கல்லூரிகள் வைக்காம, பள்ளிகள் வைக்காம, மருத்துவமனைகள் வைக்காம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூலை கொண்டுகிட்டு வாங்க. எத்தனை பேர் அரசியலுக்கு வருவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
அப்போ அந்த இளைய சமுதாயத்துக்கு என்ன கத்துக்கிறாங்க? நான் எங்களுக்கெல்லாம் அதுதான் பெரிய வருத்தமா இருக்கு. இன்னைக்கு அரசியல்னு சொன்னா அடுத்த ஜென்ரேஷன்ல வந்துட்டு வர்றதுக்கு பயப்படுறாங்க, அரசியல் சாக்கடைன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அப்ப நீங்கெல்லாம் செய்யக்கூடிய அந்த அருவருப்பான அரசியலை பார்த்து ஓடி ஒதுங்குறாங்க, யாரும் வந்து இறங்குறது கிடையாது அரசியல்ல. இதை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப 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 பயமா இருக்குது. அப்போ நீங்க வந்து கண்டிப்பாக rahul gandhi அவர்கள் சொன்னது மாதிரி, இன்னும் சொல்ல போனா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து ஒரு ஐஆர்எஸ், அவர் பாட்டுக்குள்ள நல்ல வருமானம், அவர் குடும்பத்தை பார்த்துட்டு சந்தோஷமா இருந்திருக்கலாம், எந்த அரசியல் பின்புலமும் இல்லை. யாரு தான் நல்லது செய்யறது? இதுக்கு என்ன வானத்துலேருந்து கீழே குதிப்பாங்களா? என்ன சார்ந்திருக்கவன், ஏன் தெருவில் இருக்கவன், ஏன் தொகுதியில் இருக்கவன், ஏன் ஊர்ல இருக்கிறவனுக்கு ஒரு பிரச்சனைனா நான் போய் நிக்கணுமேங்கிற அந்த தன்னலம் இல்லாத பொதுநலம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க தான் அரசியலுக்கு லாயக்கானவங்க. இவங்க அரசியலுக்கும் லாயக்கானவங்க கிடையாது, மக்களுக்கானவர்களும் இவங்க கிடையாது. இவங்களுடைய ஆட்சி அவர் சொன்னது முழுக்க முழுக்க நூறுத்துக்கு நூறு பர்சன்ட் அது உண்மை. இவர்கள் செல்வந்தர்களுக்கான அரசியல் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர்களுக்கான பிரதமராக மட்டுமே தான் இருக்காரு அப்படிங்கிறத எந்த விதத்திலையும் மாற்றுக்கிறது கிடையாது. நூற்றுக்கு நூறு உண்மையை சொல்லியிருக்கிறாருங்கிறத நம்ம இங்க சொல்ல முடியுது.
பாஜகவாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ் ஆக இருக்கட்டும், இருவரும் வந்து அரசியல் சாசனத்தை அழிக்க தான் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி rahul gandhi அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதில் ஆர்எஸ்எஸ் வேற இல்லை, bjp வேற இல்லை, நகமும் சதையும் தான் ஆர்எஸ்எஸும் bjp யும். அதனால ரெண்டையுமே பிரிக்க முடியாது. அதாவது உங்களுக்கு சட்டம் எந்த அளவுக்கு இருக்கோ, உங்களுக்கும் எனக்குமா இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கக்கூடிய சிஎம்முக்கா இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய பிஎம்முக்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே சட்டம் என்பது சமம். யார் தப்பு செஞ்சாலும் அந்த சட்டம் பாயணும் அப்படிங்கிறத தான் இந்திய அரசியல் சாசன சட்டம் வந்து சொல்லுது. இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய பிடிப்பான ஒரு விஷயம் இதுதான். இதை நம்ம வந்து கண்டிப்பாக பாதுகாக்கணும். இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் இந்திய கூட்டணின்னு ஒரு கூட்டணியே சேர்ந்துச்சு? காரணம் என்னன்னா, இதுவும் ஒரு காரணம். இந்திய அரசியல் சா சாசன சட்டத்தை வந்து அழிக்கணுங்கிறதான் இவங்களோட பிரதான கொள்கை. அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு அவங்க வந்து மெஜாரிட்டியா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அரசியல் சாசன சட்டம் கொலை செய்யப்பட்டிருக்கும். இவங்க இன்னைக்கு மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்கிறதுனால தான் அதை வந்து இவங்க வந்து காப்பாத்துற மாதிரி. நீங்க தான் பார்த்துருப்பீங்களா, இன்னைக்கு இவ்வளோ பேச்சு பேசுறாருல, ஜெயிச்சு வந்த உடனே பதவி ஏற்க போகும்போது கட்டி தழுவி ஆற தழுவி அந்த இந்திய சாசன சட்ட புத்தகத்தை வந்து ஆற தழுவி முத்தமிட்டு போனார். நடிப்பு எல்லாம் நடிப்பு நடிப்பு நடிப்பு, இது மட்டும் தான். இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு உங்களை நம்புறாங்க, நம்பிட்டுலாம் இருக்கிறாங்கலாம் நினைக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் பொய் வேஷம் போடுறீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். கண்டிப்பாக இந்திய சாசன சட்டம் என்பது பாதுகாக்கப்பட ஒன்று வேண்டிய ஒன்று. கண்டிப்பாக இவங்களால் அதெல்லாம் ஒன்றும் தொடக்கூட முடியாது. அப்படி தொடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக மக்கள் புரட்சி கண்டிப்பாக வெடிக்கும். அப்புறம் எதுக்கு மக்கள் நலன் சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க, இந்திய கூட்டணியில் இருக்கிறவங்களாம் நான் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்க போகிறாங்களா? அவங்க மட்டும் இல்லை, இது மக்களுக்கான ஒரு பிரச்சனை இது. அதனால மக்களே வந்து மக்களுடைய எழுச்சி புரட்சி கண்டிப்பாக அந்த மாதிரியெல்லாம் இவங்க முற்பட்டாங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்டு அதை மனசில் வச்சுக்கிறணும். அதை
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கையானது வெளியிட்டிருக்காங்க. அரசியல்னா என்னன்னு தெரியுமா, கட்சினா என்னன்னு தெரியுமா, மாநாடுனா என்னன்னு தெரியுமா அப்படின்ற அந்த கேள்விக்கெல்லாம் வந்து வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய அந்த மாநாடு பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அரசியலுக்கு யார் வரணும் வரக்கூடாதுங்கிறத யாரும் இங்கே நிர்ணயம் பண்ண முடியாது. இப்படி அவர்களை வந்து கேள்வி கேட்டவங்க யார் கேட்டாங்க, அந்த கேள்வியினுடைய அவங்க எந்த அடிப்படையில் எந்த பின்புலத்தில் கேட்டாங்க, யார் கேட்டாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி ஜென்ரலாக மக்கள் நலன் சார்ந்து இருக்கக்கூடிய சமூக அக்கறை உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க அப்படின்னா என்னென்னா, இவர்கள் வர்றது இந்த மாதிரி வரக்கூடிய இளைஞர்களை மாற்றி யோசிக்க விடாமல் வேற மாதிரி கொண்டுட்டு போயிட வேண்டாம். ஏற்கனவே இதுக்கெல்லாம் நிறைய உதாரணங்கள் இருக்குது, அந்த இடத்த நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள சரிவர கொண்டுகிட்டு போகட்டும், செம்மையாக வந்தவங்களை கையாளணும், சரியானவர்கள் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இதுவாக இருக்கும். இதுவே வந்து அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி, ஐயோ இவங்கெல்லாம் வந்துட்டா மற்றவங்களுக்கு வந்து, அதாவது மக்கள் நலன் சார்ந்த இல்லாமல் அவங்களுக்கு எதிராக, மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு கொடி பிடிக்கக்கூடியவர்கள் கேட்கறது வந்து ஏதோ ஒரு நம்மளும் இருக்கிறோமே, நம்மளை மிஞ்சி போயிடுச்சுன்னா நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்களே, இல்லை அவரை எப்படியெல்லாம் நம்ம பக்கம் திருப்பலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறவங்களுடைய பின்புலமும் இருக்குது. இன்னொன்று சொல்லப்போனால் அரசியலுக்கு யார் வரணும் வரக்கூடாதுன்னு இல்லை, எல்லாருமே வரலாம், அக்கறை உள்ளவர்கள் கண்டிப்பாக வரணும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கணும், அது யாராக இருந்தாலும், அது நடிகர்களாக இருக்கட்டும், இல்லை புதுசாக இருக்கக்கூடிய ஃபெமிலியராக இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வரலாம், வரக்கூடாதுங்கிறதுல. ஆனால் மக்கள் பிரச்சனைன்னு சொல்லும்போது விமர்சனம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி தயங்கி நிற்காம, நீங்கள் ஒரு பொது இடத்துக்கு பொது மேடைக்கு வந்துட்டீங்க, பொது பிரச்சனைக்காக வந்துட்டீங்க, பொதுமக்களுக்காக வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த விமர்சனத்துக்கும் நீங்கள் யோசிக்காம நீங்க பேசக்கூடிய மக்கள் அறம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க தெளிவா நின்னாலே போதும். விஜய் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் எத்தனையோ பிரச்சனைகள் வந்துருச்சு, எங்கேயுமே அவர் குரல் கொடுக்கலைங்கிறதா மற்றவங்களுடைய வருத்தமா இருக்கும். ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு நீங்க சொன்னா கேட்கறதுக்கு இளைஞர்கள் லட்சக்கணக்கான இளைஞர்கள், இப்ப நீங்க இருபத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஏழுன்னு நீங்க பாருங்க அப்படின்னு நீங்க கூட்டத்தை மட்டும் வச்சே சொல்லாதீங்க. அந்த கூட்டத்தை இங்க மக்களுக்கான, மக்கள் நலன் சார்ந்த, நம்ம மாநிலத்துக்கான, நாட்டிற்கான ஒரு நல்ல இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குறதுக்கான வேலைகளை நீங்க பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்தாங்க, நிறைய கூட்டம் காமிச்சாங்க, ஆனா இப்ப வந்து எங்கேயோ போயிட்டாங்க. வரும்போது என்ன கொள்கையோட வந்தீங்களோ, இவங்க இந்த இருபத்தி ஏழுல தான் அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகள் அதெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன மாதிரி கொள்கையை இவங்க முன்னெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க, எந்த விதத்துலையும் பின் வாங்காதீங்க. ஏன்னா இளைஞர்கள் மறுபடியும் மறுபடியும் ஏமாற்றம் அடைகிறாங்க, உங்களை போன்றவர்கள் வர்றதுக்கு வரும்போது ஏமாற்றம் அடைஞ்சிறாங்க. அந்த ஏமாற்றத்தை விஜய் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.